தமிழ் ஹிந்தி அகராதி சு வரிசை. சுயநலம் स्वार्थ பூ. சுயநலமுள்ள மத்லபி வி. சுயநலமில்லாத स्वार्थ से रहित வி. சுயமரியாதை ஆத்ம கௌரவ் பூ. சுயநலம் கொண்ட ஸ்வார்த்தி வி. சுயம்வரம் ஸ்வயம்வர் பூ. சுரங்கம் சுரங் பூ. சுரண்ட கரோர்ஹன் சா. சுருக்கம் சிக்குழன் ஸ்திரீ. சுருக்கமான சங்க்ஷிப்த் வி. சுருக்கமாக சங்க்ஷேப் மே க்ரி வி. சுருங்கிய சிகடா ஹுவா வி. சுருங்க சிகுர்னா ஆ. சுருட்ட படுக்கை ஒராசன் சா. சுருட்டு சிகார் பூ. சுருட்டு சொரட பூ. சுறுசுறுப்பு ஃபுர்தி ஸ்திரீ. சுறுசுறுப்பான சுல்புலா வி. சுறுசுறுப்புள்ள ஈர்ஃபுர்த்திலா வி. சுரைக்காய் கத்து பூ. சுலபமான ஆசான் வி. சுவர் திவார் ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 99 அன் வார்த்தைகளை அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பேசும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி சு வரிசை. சுயநலம் स्वार्थ பூ. சுயநலமுள்ள மத்லபி வி. சுயநலமில்லாத स्वार्थ से रहित வி. சுயமரியாதை ஆத்ம கௌரவ் பூ. சுயநலம் கொண்ட ஸ்வார்த்தி வி. சுயம்வரம் ஸ்வயம்வர் பூ. சுரங்கம் சுரங் பூ. சுரண்ட கரோர்ஹன் சா. சுருக்கம் சிக்குழன் ஸ்திரீ. சுருக்கமான சங்க்ஷிப்த் வி. சுருக்கமாக சங்க்ஷேப் மே க்ரி வி. சுருங்கிய சிகடா ஹுவா வி. சுருங்க சிகுர்னா ஆ. சுருட்ட படுக்கை ஒராசன் சா. சுருட்டு சிகார் பூ. சுருட்டு சொரட பூ. சுறுசுறுப்பு ஃபுர்தி ஸ்திரீ. சுறுசுறுப்பான சுல்புலா வி. சுறுசுறுப்புள்ள ஈர்ஃபுர்த்திலா வி. சுரைக்காய் கத்து பூ. சுலபமான ஆசான் வி. சுவர் திவார் ஸ்திரீ. இதுவரை தமிழ்.